அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நிறைவேறாத ஆசைகளோடு இறந்து போகிறவர்களுடைய நிலை என்ன என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாழ்கின்ற எல்லோருக்குமே ஆசைகள், கனவுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருக்கிறது இல்லையா? ஆசைகள் இல்லாத மனிதர்கள் கிடையாது. மனித வாழ்க்கையே ஆசைகளின் அடிப்படையில் தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு வாழ வேண்டும் என்று நினைப்பது ஆசைதானே. அடுத்து ஒரு இடத்திற்கு போக வேண்டும் என்று நினைப்பதும் ஆசைதானே. இரவு இந்த உணவை சாப்பிட வேண்டும் என்று நினைப்பது ஆசைதானே. ஆசைகளே அலை போலே, நாமெல்லாம் அதன் மேலே என்று ஒரு அழகான பாடல் இருக்கும். ஆசைகளால் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆசைகளே இல்லை என்றால் மனிதன் வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று சொல்லலாம். நாம் என்ன புத்தனா? ஆசையை அறவே ஒழி என்ற நிலைக்கு, ஞானி நிலைக்கு நாம் வருவதற்கு அதற்கு எத்தனையோ பிறப்பு எடுக்க வேண்டும். புத்தனின் பிறப்பு அது கடைசி பிறப்பு. அதனால் அவன் ஆசைகளை அறவே ஒழியுங்கள் என்றார்கள். இப்போ ஒவ்வொரு மனிதனும் பல ஆயிரம் கணக்கான ஆசைகளை தன்னுடைய மனதிலே வைத்து கொண்டுதான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பெரிய வீடு கட்டணும், நல்ல கார் வாங்கணும், வசதியான வாழ்க்கையை வாழணும், பிள்ளைகளை பெரிய படிப்பு படிக்க வைக்கணும், பெண்ணை நல்ல படிக்க வைத்து நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், பேரன் பேத்திகளை பார்க்க வேண்டும். இப்படி அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக ஆசைகள் வந்து கொண்டே இருக்கும். கடல் அலை ஓயுமா? ஓயவே ஓயாது. அது போல மனிதன் மனதிலே ஆசைகள் ஓயுமா? ஓயாது. நீங்க ஒவ்வொருவரும் உங்களுக்குள்ள என்னென்ன ஆசை இருக்குதுன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடிக்கின்னு எண்ணி பாருங்க. பல ஆசைகள் இருக்கிறது இல்லையா? அப்படித்தானே ஆசைகளோடு, கனவுகளோடு, எதிர்பார்ப்புகளோடு வாழ்கிறான் மனிதன்.
திடீரென்று அவன் இறந்து போகிறான். எல்லா மனிதர்களும் ஆசைகளை வைத்துக் கொண்டுதான், நிறைவேறாத ஆசைகளை வைத்துக் கொண்டுதான் இறந்து போகிறார்கள். தொண்ணூறு வயது நூறு வயது வரை வாழ்ந்தவர்கள் கூட கடைசி நேரத்தில் அவர்களிடம் போய் கேட்டால், வாழ்க்கையை முழுவதுமாக நீங்கள் வாழ்ந்து கழித்து விட்டீர்களா என்று கேட்டால், இல்லை, இன்னும் சில ஆசைகள் இருக்கிறது என்றுதான் சொல்வார்கள். இப்ப அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறாம போயிடுச்சு இல்ல, அவங்க இறந்ததால அந்த ஆசைகள் நிறைவேறவில்லை. அப்ப அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இறைவன் மூன்று விதமாக அவர்களுக்கு வாய்ப்புகளை தருகிறான். என்ன? அந்த ஆசைகளை உடனடியாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை தருகிறான். என்ன? இறந்த உடனேயே தன்னுடைய இளம் வயது சிறு வயது பேரன்களோடு சேர்ந்து கொண்டு அந்த ஆசைகளை தன்னுடைய பேரனின் மனதில் வைத்துக்கொண்டு பேரனின் மனதை செயல்படாமல் நிறுத்தி தன்னுடைய ஆசைகளை பேரனின் உடலை வைத்து நிறைவேற்றிக் கொள்ளுகின்ற ஆசை முதல் ஆசை, அது முதல் வாய்ப்பு. அதனால்தான் அந்த இடத்துல நெய்பந்தம் என்று ஒன்றை வைப்பார்கள். அந்த நெய்பந்தம் என்பது என்னன்னா, அந்த ஆன்மா அந்த பேரனின் உடலில் புகுந்து கொண்டு தன்னுடைய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக ஒரு வாய்ப்பை அது ஏற்படுத்தி கொள்கிறது. இது முதல் வாய்ப்பு. இரண்டாவது வாய்ப்பு, தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாருடைய உடலிலாவது புகுந்து கொண்டு அவர்கள் மூலமாக தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இரண்டாவது வாய்ப்பை அது பயன்படுத்துகிறது. எங்க? மயான காட்டில் வாய்க்கரிசி என்று சொல்லக்கூடிய ஒரு சடங்கின் மூலமாக அவர்கள் உடலில் அது புகுந்து கொள்ளும். இது இரண்டாவது வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறது. மூன்றாவது வாய்ப்பாக தன்னுடைய மகனின் உடலில் கொல்லி போடும்போது தன்னுடைய மகனின் உடலில் புகுந்து கொண்டு தன்னுடைய நிறைவேறாத ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு மகனை பயன்படுத்துகிறார்கள். இது மூன்றாவது வாய்ப்பு. இது எதிலையுமே அவர்களுடைய ஆசைகள் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்புகளோ சந்தர்ப்பங்களோ சூழ்நிலைகளோ அமையலைன்னு வச்சுங்க.
அந்த நிறைவேறாத ஆசைகளோடு தான் அந்த ஆன்மா மேலுலகிற்கு செல்கிறது. அங்கே இறைவனிடம் அது என்ன பண்ணுதுன்னா மன்றி மன்றாடி வேண்டுகிறது, மண்டியிட்டு வேண்டுகிறது. என்ன, நான் இன்னும் ஆசைகளை வைத்துக் கொண்டிருந்தேன், அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு என்னால் இயலவில்லை, அதற்குள் நான் மரணம் அடைந்து விட்டேன். இறைவா, எனக்கு மற்றொரு பிறவியை கொடு, அந்த பிறவியின் மூலமாக நிறைவேறாத என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறேன் என்று இறைவனிடம் மன்றாடுகிறது. சில காலத்திற்கு அப்பால் இறைவனும் மறு ஒரு பிறப்பை மனிதர்களுக்கு தருகிறான். அப்படி பிறந்து வரும்பொழுது முற்பிறப்பில் நிறைவேறாத ஆசைகளை புதிய பிறப்பில் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என்று ஆராய்ச்சிகள் தெளிவுபடுத்துகிறது. நம்ம வாழும் பொழுதே சொல்வோம், எனக்கு அடுத்து ஒரு பிறவி என்று இருந்தால் உன்னுடைய தாயிலேயே நான் மகனாக வந்து பிறக்க வேண்டும் என்று சில மகன்கள், சில கணவன்மார்கள் தன்னுடைய தாயையோ மனைவியோ பார்த்து கூறுவதை நாம் கேட்டிருக்கிறோம் இல்லையா? அப்ப அவர்களுக்கு அந்த ஆசை இருக்கிறது. அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அடுத்த பிறப்பில் ஒரு தாய்க்கு மகனாக, ஒரு மனைவினுடைய வயிற்றிலேயே அந்த வீட்டில் இருந்த பாட்டனார் மறுபடியும் வந்து பேரனாக பிறந்து தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பை தருகிறான். இந்த காதலன் காதலி இருக்கிறாங்கல்ல, உண்மையாக அன்போடு நேசித்தவர்கள், உயிருக்கு உயிராக நேசித்தவர்கள், ஒருவேளை அவர்களுடைய காதல் நிறைவேறவில்லை என்றால் தற்கொலை செய்துக்கிறாங்கல்ல ரெண்டு பேருமே. அப்ப அவங்க என்ன சொல்லிட்டு சாவறாங்க? அடுத்த பிறப்பிலாவது நாம் இரண்டு பேரும் ஒன்றாக இணைவோம் என்று சொல்லிக்கொண்டு இறப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் இல்லையா? இல்ல காதலும் காதலே தனியா, அந்த காதல் நிறைவேறவில்லை, குடும்ப சூழ்நிலை அதற்கு இடம் கொடுக்கவில்லை, ஜாதி மதம் இனம் என்று அவர்களை பிரிக்கிறது என்றால் அதில் யாராவது ஒருவர் இறந்து போகிறார் என்றால் அவர் என்ன சொல்வார்? அடுத்த பிறப்பிலாவது நான் உன்னிடம் வந்து சேர்வேன், உன்னை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்கிறாங்க இல்லையா?
இப்படி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நிறைவேறாத ஆசைகளோடு தான் அவன் இருக்கிறான். அந்த நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவன் பூமியில் மூன்று வித வாய்ப்புகளை பயன்படுத்துகிறான். முடியாமல் போகும்போது மேலுலகிலே இறைவனிடம் அவன் கெஞ்சி கேட்டு மறுபிறப்பு எடுத்து அந்த பிறப்பின் மூலமாக கூட அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்கிறான். பல ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, நீங்க இந்த இதை தான் நீங்கள் சாதிக்க வேண்டும், இதை தான் நீங்கள் வந்து வெற்றி அடைய வேண்டும் என்று எதன் அடிப்படையில் நீங்கள் தேர்வு செய்தீர்கள் என்று ஒரு சிலரை கேட்டால் அது எனக்கு தெரியாது, ஆனா என்னுடைய மனதிலேயே அது போல ஒரு ஆசையானது இருந்தது, அந்த ஆசை என்னை ஊக்குவித்தது, உற்சாகப்படுத்தியது, என்னை உரமேற்றியது, அதனால் நான் இதில் சாதித்தேன் என்று கூறுகிறார்கள். அப்போ போன பிறப்பில் அவர்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஆசையை இந்த பிறப்பில் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என்பதற்கு பல்வேறு ஆராய்ச்சிகள், அறிக்கைகள் தெளிவுபடுத்துகின்றன. இப்ப நிறைவேறாத ஆசைகளோடு இறந்து போகிற சில ஆத்மாக்கள், ஆன்மாக்கள் பேயாக அலைவது உண்டு என்று கிராமத்தில் சொல்வார்கள். அது ஏன் பேயா அலையுது? அது நிறைவேறாத ஆசையோடு இறந்து போச்சுப்பா, திருமணம் பண்ணிக்கிறேன்னு இருந்தா, ஆனா அவர் வந்து திருமணம் பண்ணிக்கல. அப்ப அவ தற்கொலை செய்ய சொல்லும் போது நான் பேயாக வந்தாவது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லிக்கொண்டு இறந்து விட்டாள், அதனால் பேயாக அலைகிறாள் என்று சொல்வார்கள். ஆக நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அந்த ஆத்மா பல்வேறு வழிகளை தேர்ந்தெடுக்கிறது. பூமியிலேயே பல வழிகளை தேர்ந்தெடுக்கிறது. அவையெல்லாம் பூமியில் நடக்க முடியாத போகும்போது அவை மேலுலகில் சென்று இறைவனிடம் மன்றாடி அடுத்து ஒரு பிறவி எடுத்து அந்த பிறவியில் தன்னுடைய முற்பிறவு ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வது சாத்தியம் என்று, உண்மை என்று பல்வேறு ஆராய்ச்சிகள் தெளிவாக கூறுகிறது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.